Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எவை? நம் கருத்தை பிறர் மீது திணிக்கக்கூடாது. தூறல் போடும்போது சுபகாரியங்களுக்கு புறப்படக்கூடாது. வீட்டில் குப்பையை கூட்டும்போது உடனே வெளியில் அள்ளி போட வேண்டும். ஏன்னா அந்த குப்பையை கூட்டி வைக்கும்போது நமக்கு தேவையில்லாத வைப்ரேஷன் அங்கே வந்து கெட்ட நிகழ்வு அதிகம் ஏற்படுத்தும். அதேமாதிரி மனசில் அதிகம் வந்து கெட்ட நிகழ்வுகளை ஆகவே அகற்ற வேண்டும். அப்போ தான் மனது தூய்மையாகும் அப்படிங்கிற ஒரு தன்மையும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு நிகழ்வையெல்லாம் நம்ம செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படியே நம்ம குவித்து வைத்து விட்டோம்னா அந்த வீட்டில் குப்பையை கூட்டிகிட்டு குமிச்சிட்டோமா அது ஒரு பூடை பிடிச்ச வீடாக ஆகிவிடும் நண்பர்களே. அதனால் குப்பையை கூட்டி வெளியில் போட்டு விட வேண்டும். அதாவது பழங்கள், நிலக்கடலைகள், கரும்பு சாப்பிட்டு விட்டு உடனே தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு வச்சுங்களேன். தண்ணி குடித்தா தேவையில்லாத வைப்ரேஷனை ஏற்படுத்திவிடும். மாலை 6 மணிக்கு மேல் தீபம் வைத்த பின்பு யாருக்கும் நம் தர்மம் செய்யக்கூடாது. அதே மாதிரி யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, தானியம் கொடுக்கக்கூடாது. அப்படியே இந்த பால் மோர் ஏதாச்சும் தேவை அத்தியாவசிய தேவைப்பட்டு கொடுத்தா ஒன்றை கொடுத்து ஒன்று வாங்கிக்கணும். அதாவது நம்ம ஒவ்வொரு பொருளை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிக்குவது அவங்களுக்கு சிறப்பை தரும், ரெண்டு பேர்த்துக்கும் நல்லது. மாலை 6 மணிக்கு மேல் நம் வீட்டில் பின் கதவை மூடி வச்சிட வேண்டும். ஏன்னா 6 மணிக்கு மேலே கதவை முன் கதவை மூடி தான் நீக்கியிருக்கணும், பின் கதவை மூடி வச்சிட வேணும். ஏன்னா 6 மணிக்கு மேலே லட்சுமி வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் பின் வழியே போயிடக்கூடாதல்ல. அதுக்காக தூங்கும்போது குழந்தையை இப்போ தூங்கிட்டு தொட்டியில் குழந்தை தூங்கிட்டு இருக்குன்னா அதை தொட்டிலோடு கழட்டி கொண்டு வேறு இடத்து ரூமில் மாட்டக்கூடாது. குழந்தையை தனியாக எடுத்துகிட்டு போகணும், தொட்டியில் தனியாக எடுத்துகிட்டு போகணும் நண்பர்களே. இதை மறந்து விடாதீங்க. இரவில் துணி துவைக்கக்கூடாது வீட்டில். அது ரொம்ப கெட்ட சகுனத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் இப்போ அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டைம் காலையெல்லாம் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வருவாங்க. சாயங்காலம் தான் துவைச்சாகணும். இப்போ எல்லாம் வாஷிங் மிஷின் வந்துருச்சுனால இரவில் தான் போடுறாங்க. அன்றைக்கி சாஸ்திரத்தை சொல்லியிருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ குழந்தை பிறந்த வீட்டில் புதுமண தம்பதிகள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் குளித்து விட்டு தான் குழந்தையை தொடணும், அப்படியே தொடக்கூடாது. அது ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கே புரியும். கர்ப்பிணி பெண்கள், அதாவது கர்ப்பிணி பெண்கள் வந்து வாசப்படி தலைவாசல் இருக்குன்னா அந்த வாசப்படி நேர் வீட்டுக்குள்ளே இருக்கிற வாசப்படி இருந்தாலும் சரி, அது நேர் வந்து தலை வைத்து படுக்கக்கூடாது. அதுக்கு நேராகவும் படுக்கக்கூடாது. படுத்தால் பிரசவ காலத்து டைமில் உங்களுக்கு வந்து சிக்கலை உண்டாக்கி விடும் நண்பர்களே. திருமணமான பெண்கள் கையில், அதாவது திருமண ஒரு விழாக்கெல்லாம் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் கையில் குழந்தையோடு போனாங்கன்னா அவங்க வந்து இந்த பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட அந்த குழந்தையை கொடுத்து வாங்குவது ஒரு சிறப்பாகும்னு வச்சுங்களேன். இது மாதிரி இப்போ திருமணமான பெண்கள் கையில் வந்து வளையல், நெற்றியில் பொட்டு இல்லாமல் அவங்க வந்து உணவு கணவனுக்கோ குழந்தைங்களுக்கோ மாமியாருக்கோ மாமனாருக்கோ யாருக்கும் உணவு பரிமாறக்கூடாது. அது அமங்கல யோகத்தை கொடுத்துரும் நண்பர்களை. இதை மறந்து விடாதீங்க. அதே மாதிரி மாலை, அதாவது பால் இருக்குதுன்னா அந்த பாலை வந்து அடுப்பில் வச்சு தேவையில்லாமல் பொங்கி விட்டுட்டு அதை வந்து இருக்கக்கூடாது, கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. பாலுங்கிறது நமக்கு நல்ல நிகழ்வை கொடுக்கக்கூடியது. அதனால் அதை அடுக்கி பொங்க விடக்கூடாது.
வெள்ளிக்கிழமை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து உப்பு வாங்கி வைப்பது நல்லது. ஏன்னா உப்புங்கிறது ஒரு மகாலட்சுமி குறிக்கக்கூடியதுன்னு வச்சுங்களேன். அப்போ வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான உணவு, மளிகை ஜாமானத்துக்கு உண்டான பொருட்களை வாங்குவது நல்ல ஒரு நமக்கு ஒரு தன்மையை கொடுக்கும். அது ஒரு ருசியும் கொடுக்கும் நண்பர்களே. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட நாள், மகாலட்சுமிக்குரிய நாள். அப்போ இந்த நாளில் வந்து நல்லதை செய்யும்போது நமக்கு நன்மை ஏற்படும். அதனால் இந்த பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து இருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை அன்று நம்ம வந்து ஒருத்தர் பொண்ணு மாப்பிள்ளையாக இருந்தாலும் ஒரு விருந்துக்கு அழைச்சி சனிக்கிழமை அன்றைக்கி உணவளிக்கக்கூடாது. சனிக்கிழமை நம்ம வந்து அன்னதானம் பண்ணுவது, பிறருக்கு தானம் கொடுப்பது, தான தர்மம் செய்வது, இதெல்லாம் சனிக்கிழமை உகந்தது. யாருக்காச்சும் கடன் கொடுக்கணுன்னா கூட, அன்றைக்கி சம்பளம் கொடுக்கணுன்னா கூட சனிக்கிழமை அன்றைக்கி கொடுத்தீங்கன்னா கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பணம் பெருகிக்கிட்டே இருக்குது நண்பர்களே. ஏன்னா சனிக்கிழமை வந்து வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள். அதனால் இந்த நாளில் இதை வந்து செய்யலாம். அதே மாதிரி ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுலாம் வந்து இந்த நாளில் வந்து, அதாவது ஒரு கல்யாணம் வைப்பது, காது குத்து வைப்பது, இந்த மாதிரி சுப நிகழ்வு, வீடு கிரகப்பிரவேசம் வைப்பது. ஏன்னா சிவன் பார்வதியை வீடு கிரகப்பிரவேசம் சனிக்கிழமை சனி பகவானை கூப்பிட்டனால தான் அவங்க வீடு இது நிர்மூலமாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குது. அதனால் சனிக்கிழமைலாம் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாமல் இருப்பது நல்லது. சுப நிகழ்வையெல்லாம் சனிக்கிழமை அன்றைக்கி தவிர்த்துருவாங்க. அது கசப்பை உண்டாக்கும், மனக்கசப்பை உண்டாக்கும். உறவினரை வந்து ஒரு விருந்துக்கு சனிக்கிழமையில் அப்படின்னா கூட ஒரு கசப்பை கொண்டு கொடுத்துரும். ஆனால் சனிக்கிழமை நாளில் வந்து பிறருக்கு கொடுத்ததை நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. சனிக்கிழமை நம்ம தானம் கொடுப்பதும் தர்மம் செய்வது நம்மளோட சந்ததிகளுக்கும் நமக்கும் ஆயுள் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் உண்டாக்கும் நண்பர்களே. இது வந்து பொதுவாக நம் நல்ல விஷயத்தை தெரிந்து வைத்துக் கொள்வது அவசியமாகும் என்பதற்காக இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக உங்களிடத்தில் நான் தெரிஞ்ச விஷயத்தை, நான் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் உங்களிடத்தில் பகிர்ந்துள்ளேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூருடன் சந்திரன்.